Vision 9 TV நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 8ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ அது வந்து உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை நீங்கள் பார்க்கும்போது அது பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபஸ்ட்டு வந்து வர்ற பொது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ அந்த தசாபுத்தி பலன்கள் உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்க நடக்குதோ அதையும் வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முக்கியமான ஒரு டிப் என்னென்னா, இப்போது 8ஆம் தேதியிலிருந்து ஒரு 12ஆம் தேதி வரை எல்லோருமே ஒரு மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். காரணம் என்னென்னா ஒரு கிரக சேர்க்கைகள் கொஞ்சம் ஏடாகுடமாக இருக்கிற ஒரு காம்பினேஷன் தான். உதாரணமாக என்னென்னா, செவ்வாய் சூரியனுடைய சாரத்தில் போகிற ஒரு காலகட்டங்கள். செவ்வாய் வந்து சூரியனுடைய சாரத்தில் போகும். அதே நேரத்தில் வந்து ராகு சனியோட சாரத்தில் போகிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்ஸில் போகும்போது அது கொஞ்சம் வந்து நிறைய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் உருவாக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து சூரியனும் பார்த்திங்கன்னா அது ராகுடைய சாரத்தில் போகிற காலகட்டங்கள். ஏன்னா என்றைக்குமே சூரியன், ராகு, செவ்வாய், சனி இந்த காம்பினேஷன்ஸ் வந்ததுனாலே கொஞ்சம் ஏடாகூடமான காம்பினேஷன்ஸ், கொஞ்சம் நிறைய ஃபயர் ஆக்சிடென்ட்ஸு, வன்முறைகள், பிரச்சனைகள்லாம் வந்து வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால எல்லோருமே கொஞ்சம் சேஃப்டி மெஷர்ஸ் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் வீட்லேயும் பார்த்திங்கன்னா இந்த ஃபயர் சம்மந்தமான விஷயங்கள், நெருப்பு சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. ஏன்னா ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் கடலில் அந்த பரப்பில் இருக்கவங்க, நீர் சம்மந்தமான இடத்துல இருக்கவங்களாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குன்ற சொல்லிட்டு இப்போது வீடியோக்கு போகலாம். வார ராசி மேஷ ராசி. ஸோ மேஷ ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்குது. அது 1, 8ஆம் அதிபதியாக இருந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது கொஞ்சம் அது ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ், டென்ஷன்ஸ் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த பிரச்சனைகள் நம்மை தேடி வரும்போது அதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறோங்கிறது ஓவர் எமோஷன்ஸ் ஜாஸ்தி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டும் நிறைய சந்தேகங்கள், அது பரணி நட்சத்திரத்தில் போகிற அந்த ஒரு காலகட்டத்தில் வந்து நிறைய சந்தேகங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னா வாரத்தின் இறுதி பகுதியில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து சூரியனுடைய சாரத்தில் போகிறோம், சூரியன் ராகுடைய சாரத்தில் போகிற ஒரு காம்பினேஷன்ஸ் இருக்குது பாருங்கள். கொஞ்சம் ஏடாகூடமான காம்பினேஷன், கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா ஒரு எமோஷன்ஸ்லேயோ ஒரு சந்தேகத்தின் பேர்லையோ நம்ம வந்து ஏதோ எமோஷனாக எடுக்கிற முடிவுகள் கொஞ்சம் பிரச்சனைகளை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னா ரொம்ப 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 ஜாகிரதையாக இருக்கணும். ஓகேங்களா? ரெண்டாம் அதிபதி 2 மற்றும் 7ஆம் அதிபதியான சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கார். ஸோ மூன்றில் வந்து இருக்கிற சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு குருவுடைய சாரத்தில் போனாலும் ஒரு பாதி வரை வந்து அவர் வந்து குருவுடைய நட்சத்திரத்தில் வந்து மிதுனத்தில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்களாக சின்ன சின்ன கலகங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் எல்லாமே சரியாகி ஒரு ஆக்கப்பூர்வமாகவும் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ தாயார் வழியில் வந்து உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறமா வந்து மூன்றாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ல் இருக்குது. மூன்றாம் அதிபதி 4ல் இருக்கும்போது சொத்துக்கள் விற்பனை சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அது ரொம்ப சிறப்பு தான். இருந்தாலும் அந்த புதன் வந்து உங்களுக்கு வந்து போகிறது வந்து அதோடைய சுயசாரத்திலே போகும் இப்போதைக்கு. ஸோ சுயசாரத்தில் போகும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும் அப்படின்போது ஒன்றும் பெரியது இல்லைங்க. கொஞ்சம் சின்னதாக வந்து அம்மாக்கும் உங்களுக்கும் வந்து ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வருது. வண்டி வாகனங்களில் வந்து சின்னதாக வந்து ரிப்பேர் வந்து போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்க போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதியான சூரியன். ஸோ ஐந்தாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கிறது. ஸோ குழந்தையோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா அதுவும் உங்களுக்கு வந்து குருடைய சாரத்தில் போகிறது, ராகுடைய சாரத்தில், ரெண்டு சாரத்தில் போகும். ஸோ வாரத்தின் முற்பகுதி அது ஒரு 3 நாள் மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா சூரியன் ராகு ஒரு எமோஷன்ஸு, தூங்க விடாமல் சில விஷயங்களை நினச்சிக்கிட்டு புலம்புற மாதிரியான விஷயங்கள் நிறைய நடக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. குழந்தைகளை நினச்சோ ஏதோ நினச்சோ ஐயோ என்ன இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு. அதுக்கப்புறம் சூரியன் வந்து குருடைய சாரத்தில் போகின்ற அந்த காலகட்டத்தில் வந்து எல்லாமே மாறிடும். ஸோ ஓரளவுக்கு வந்து கிளியர் ஆகி நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதை பற்றிலாம் கவலை. அது மட்டும் இல்லை, நல்ல ஒரு பதவி. ஸோ ஏதாச்சும் பதவிகள் ஏதாச்சும் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. அதுக்கப்புறம் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். 4க்கு போகும்போது கொஞ்சம் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் வந்து வாரத்தின் ஒரு வியாழக்கிழமைக்கு மேலே வச்சுக்கோமே, வியாழக்கிழமை மேலே கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன அதான் ஒரு பேச்சுவார்த்தைகளில் வந்து சின்னதாக கடுமையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ஆம் அதிபதி புதன் வந்து உங்களுக்கு நல்ல ரீதியில் இருக்கும்போது நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்களை வருவதற்கான வாய்ப்பும், 4, 6 சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு, சொத்துக்கள் கடன் வாங்கி வாங்குறதுக்கான வாய்ப்பு, வண்டி வாகனங்கள் ஒரு லோன் போட்டு வாங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கான வேண்டிய காசு வருமா கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதியான சுக்கிரன், ஏழாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரீதியில் இருக்கும். நல்ல அற்புதமான விஷயங்கள், நல்ல பண ஃப்ளோட்டிங் ரொம்ப சூப்பராக இருக்கும். கணவன் மனைவி உறவுலாம் ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் சனியுடைய சாரத்தில் சுக்கிரன் போகும்போது நிறைய பணங்கள் ஏதாச்சும் வந்து வீடு சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனங்கள் மூலியமாகவும் நிறைய பணம் வந்து ரொட்டேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா என்றைக்குமே வந்து ஒரு சனி சுக்கிரன் இந்த ஒரு காம்பினேஷன் இருந்ததுனால ஒரு பணம் வந்து நல்ல ரொட்டேஷன் வரும். அதே மாதிரி குரு சுக்கிரன் இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்ஸில் நட்சத்திரங்களில் போகும்போதும் சரி, ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் நல்ல ஒரு மணி ஃப்ளோ எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 11ஆம் அதிபதியாக இருந்தால் வீடு சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களால் வந்து வியாழக்கிழமைக்கு மேலே ஒரு நல்ல லாபங்கள் நல்ல பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 8ஆம் அதிபதி. ஸோ 8ஆம் அதிபதியான செவ்வாய். ஸோ 8ஆம் அதிபதி செவ்வாய் வந்து ராசியில் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஸோ கொஞ்சம் எமோஷன்ஸ் சந்தேகங்களை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கனாலே எல்லாமே சரியாயிடும். அதுக்கப்புறமா 9ஆம் அதிபதியான குரு. 9ஆம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு 2இல் இருக்கும்போது நல்ல லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. அதுவும் சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது பூர்வீக சொத்துக்கள் வாங்கலாங்கிற ஒரு எண்ணங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல ஒரு ஏற்றங்கள் நல்ல லாபங்களை வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ தாயாருடைய அன்பு கிடைக்காதவங்களுக்கு இப்போ தாயார் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் வந்து நல்ல ஒரு அன்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு வெளிநாடு சார்ந்தவர்களுக்கு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா சொத்துக்கள் வாங்கி போடுவீங்க. ஸோ சில காசு இருந்ததுன்னா கொஞ்சம் சொத்துக்கள் வாங்கி போடுறது, வண்டி வாகனம் வாங்கி போடுறது, அதுக்காக செலவு பண்ணுறது மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். 10ஆம் அதிபதி 11இல் இருக்கும்போது குருடைய சார்பில் பெரும் லாபங்கள். ஸோ தொழிலில் பார்த்தீங்கன்னா பெரும் லாபங்கள் பெரிய ஒரு லெவலில் அச்சீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள் தான். ஸோ இதுவரை பார்த்தது உங்களுக்கு வந்து பொது பலன்கள். 12இல் உள்ள ராகுவை பற்றி பேசல, ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதனுடைய சாரத்தில் போனால் இப்போ சனியோட சாரத்தில் பெரிய லாபங்கள். யாருக்கெல்லாம் மேஷ லக்னமாக இருந்தோ மேஷ ராசியாக இருந்தோ ராகு தசாபுத்தி அந்த பெரிய பணம் பெரிய காசு வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள் நடக்கும்னா பிரார்த்தனை அவசியம். ஸோ இப்போ பார்த்தது வந்து பொது பலன்கள், இப்போ பார்க்க போகிறது வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த தசாபுத்தி பலன்களில் வந்து பார்த்திங்கன்னா மேஷ லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. புதிய ஒப்பந்தம், குழந்தைகளோட வளர்ச்சிலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து இப்போ ராகுடைய போகும்போது கொஞ்சம் அலைச்சல்கள், குழந்தைகளுடைய விஷயங்களுக்காகவும் அவங்களுடைய வளர்ச்சிக்காகவும் நிறைய அலைச்சல்கள், சில இடங்களில் கடன் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மேஷ லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த ரொம்ப சிறப்பான பலன்கள், நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள், கோபதாபங்கள், தேவையில்லாத சந்தேகங்களை ஒரு சண்டை போடுற இந்த மாதிரி எமோஷன்ஸே கண்டிப்பாக உருவாகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். மேஷ லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து ராகு வந்து இதுவரை வந்து புதனுடைய சாரத்தில் போயிட்டு இருந்தார். ராகு வந்து இப்போ சனியுடைய நட்சத்திரம் உத்திரட்டாதியில் பயணிக்கிற இந்த காலகட்டத்தில் வந்து பெரும் லாபங்கள் எள்ளி தருவதற்கான வாய்ப்பெல்லாம் நல்லா இருக்குது. அதுவும் மேஷ லக்னமாக இருந்து இந்த ராகு தசாபுத்தி அந்த பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பட் என்னென்னா இப்போ சனி வக்கரமாக போகிறோம், கொஞ்சம் கம்மியாக வர மாதிரியே பண்ணாலும் பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் மேஷ லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான்கில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்களை தருவதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய லோனில் வந்து ஏதாவது வீடு வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்த கேது வந்து 6லேருந்து நல்ல சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிலபுலங்கள் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் வந்து அந்த லீகல் சம்மந்தமான விஷயங்களுக்கு போய் நீங்கள் வந்து ஏதாச்சும் ரிஜிஸ்டர் பண்ணுறது, கொஞ்சம் சேஃப் கார்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். மேஷ லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா 3லும் 4லும் பிரயாணிக்கின்ற காலகட்டம் நல்ல லாபம் நல்ல ஏற்றங்கள் இருக்கணும். ஒரு பெரும் பணம் ரொட்டேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயம் தான். புது வாண்டி வாகனங்கள் வாங்குறது, புதிய லேண்ட் வாங்குறதுக்கான யோகங்களையும் கண்டிப்பாக கொடுத்துருதுங்க. ஸோ இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா தசாபதி பலன்களை பார்த்துட்டோம். ஸோ முக்கியமாக நல்ல விஷயங்கள் நடக்கணும்னா ஒரு பிரார்த்தனை அவசியங்க. மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம், கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து நவராத்திரி. ஸோ இதில் வந்து நவராத்திரியில் வந்து 4 வாட்டி வருங்க வருஷத்துக்கு. ஸோ இந்த வாட்டி வர நவராத்திரி வந்து ஆஷத நவராத்திரின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஆஷத நவராத்திரிங்கிறது வந்து அந்த அம்மன் வழிபாடு தான். ஸோ நவராத்திரினாலே அம்மன் வழிபாடு தான். ஸோ இதில் வந்து என்னென்னா மற்ற தெய்வங்களை வழிபடுறதை விட இந்த அம்மன் வழிபாடு ஏன் ரொம்ப பிரத்யேகமாக எல்லோரும் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா அந்த அம்மன் வழிபாடு தான் உடனே உங்களுக்கு பலன் தரும். ஸோ அதுதான் இப்போ ஒரு ஈஸ்வரன் நினச்சி நீங்கள் ப்ரேயர் பண்ணாலும் சரி, ஒரு பெருமாளை நினச்சி நீங்கள் ப்ரேயர் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோமே, அப்போல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அந்த பலன்கள் வந்து உடனே கிடைக்காது, கொஞ்சம் லேட் ஆகும். ஓகேங்களா? நம்ம வந்து அந்த தெய்வத்தை நெருங்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகி அதுக்கப்புறம் வரும். பட் இதே வந்து காளி வழிபாடு, இந்த மாதிரி அம்மன் வழிபாடுலாம் வந்து அந்த தாயார் வந்து உடனே வந்து நமக்கு வந்து அந்த பலன்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அந்த ஆஷாத நவராத்திரி மெயினாக வந்து நார்த் இந்தியாவில் சரி, ஈஸ்டில், ஸோ கல்கட்டா ரீஜனில் வந்து உங்களுக்கு நிறைய பேர் வந்து அது செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதுலேயும் வந்து பிரத்யேக தெய்வமாக அவங்க வந்து வராகியை வந்து அவங்க வழிபாடு பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து வராகியை தான் எடுக்கணும்னு இல்லை, பட் அவங்க வந்து வராகியை தான் வந்து மேஜராக வச்சு ஆஷாத நவராத்திரியை வந்து ரொம்ப பெருசாக வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. அது 9 நாள் விரதம் இருந்து அதை வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப சிறப்புங்க. இதில் வந்து எந்த மாதிரி விரதம் இருக்கலாம்? ஸோ விரதம் இருக்கும்போது மேக்ஸிமம் நான்வெஜ் எடுக்கவே கூடாது. ஸோ நான்வெஜ்ஜை தவிர்த்துருங்க. என்னை பொறுத்தவரை சமைச்ச உணவை சாப்பிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ வந்து நம்ம வெளியில் போய் சாப்பிட்றோம்னு வச்சுக்கோமே, அவங்களோட குணநலங்கள், அவங்க எந்த மாதிரி குக் பண்ணாங்கன்னு தெரியாது. அதே வீட்டில் இருக்கவங்களும் வந்து குக் பண்ணும்போது என்ன மன ரீதியான விஷயங்களில் குக் பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஸோ மேக்ஸிமம் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை ஆண்டவனுக்கு படைச்சிட்டு நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து ஒரு பர்டிகுலர் பீப்புளுக்கு தான் செட் ஆகும், எனக்கே தெரியும். ஏன்னா வந்து முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து இந்த ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் வச்சுட்டு காலை மாலை நல்லா குளிச்சுட்டு அந்த வழிபாடுங்கிறது வந்து அட்லீஸ்ட் காலையில் ஒரு அரை மணி நேரம் வந்து தவம் பண்ணுறது அந்த அம்மன் நினச்சி, இல்லை ஒரு சாண்டிங் மாலை வாங்கி உங்களுக்கு அந்த அம்மன் எந்த அம்மனாக வேணா இருக்கலாம். இப்போது பாலாம்பிகைன்னு வச்சுப்போமே, ஸோ பாலாம்பிகைன்னு ஓம் பாலாம்பிகை ஓம் பாலாம்பிகை, அந்த பாலாம்பிகையை உள்ளே கொண்டு வந்து இந்த பிரார்த்தனை பண்ணுறது, இல்லை வராகினா வராகி, ஏதோ ஒரு அம்மனை வந்து அந்த வழிபாட்டில் டெய்லி காலை நைட், அது ஈவினிங். ஸோ ஈவினிங் செட் ஆகலையோ, சப்போஸ் நீங்கள் லேட்டாக வந்தீங்கன்னா கூட பரவாயில்ல, வந்துட்டு குளிச்சுட்டு அதை விளக்கேற்றிட்டு அது பண்ணிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழை எளியவர்களுக்கு, அதாவது பெண்மணிகளுக்கு புடவை ஒரு ரவிக்க jacket bit, so jacket bit plus வெத்தலை பாக்கு பழத்தோட கொஞ்சம் காசு வச்சு அவங்களுக்கு கொடுங்க. ஸோ இது வந்து ஒரு 9 நாள் போது ஒரு 9 புடவை கொடுக்குறதும் ரொம்ப விசேஷம். ஸோ இது வந்து பண்ணிட்டு வாங்க. வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பாக வந்து இந்த வழிபாடு முறை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ நமக்குள்ளே வந்து இருக்கிற சக்தியை நம்ம பார்க்க முடியும். இது வந்து என்னென்னா, கொஞ்சம் அந்த வெளியில் சாப்பிடாம நீ முடிஞ்ச அளவு ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. சப்போஸ் எனக்கு இது செட் ஆகாது, நான் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் என்னால் சாப்பிட முடியாதுங்க, அதெல்லாம் கஷ்டங்க, எனக்கு இப்போ சாப்பிடாவே இருக்க முடியாதுன்னா, காலையில் நைட்டு ஒமிட் பண்ணிவிட்டு மத்தியானம் மட்டும் சாப்பிடுங்க. ஈவினிங் வந்து சும்மா கொஞ்சோண்டு 2 வேளை பழம் சாப்பிட்டு மத்தியானம் வேணால் சாப்பிட்டுக்குங்க. அது நீங்கள் வீட்டில் இருக்க ஃபுட்டு கூட சாப்பிட்லாம். பட் அந்த சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு வேலை பண்ணுங்கள். என்னென்னா, அந்த ஃபுட்டு வச்சுட்டு அந்த அம்மனுக்கு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணுறதா மனசார நினச்சிங்க. அதுக்குன்னு போய் சாமி படத்துக்கிட்ட போய் வைக்க சொல்ல, அந்த அம்மனை மனசார நினச்சிக்கிட்டு இது நெய்வேத்தியம் பண்ணதான் நினச்சிக்கிட்டு சாப்பிடுங்க. ஸோ அது பண்ணி பாருங்களேன். ஸோ பண்ணி பாருங்கள் எவ்வளோ சேஞ்ச் இருக்குது. என்றைக்குமே வழிபாடு வந்து எடுத்த உடனே வந்து அப்படியே பலன் கொடுத்து அப்படியே ஒரு கோடீஸ்வரன் ஆகிக்கணும்னு நம்பாதீங்க. முதல்ல வந்து உங்கள்கிட்ட மாற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ இது வந்து வழி வழியாக இப்போ 4 நவராத்திரினா 4 நவராத்திரியும் ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது ஒரு காலகட்டத்தில் ஒரு வருஷம் நீங்கள் இது ஃபாலோ பண்ணும்போது அடுத்த நவராத்திரி வரும்போது அப்படியே பண்ண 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 கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சேஞ்ச் ஓவர் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயர் 2 இயர் கழிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி வந்து பெரிய லெவலில் இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். காரணம், தெய்வத்தை நமக்குள்ளே கொண்டு வர்றது தாங்க பிரார்த்தனை. இதுக்காக வந்து ஒரு ரெப்ரஸன்டேட்டிவ்லாம் யாரும் தேவையில்லை. இதோ நடுவில் ஒரு சாமியார் பையன் ஏதோ மீட்டிங்கை கண்டக்ட் பண்ணி வச்சுட்டு அவன் போலீஸாக இருந்துட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கா. அப்படியே கிட்டத்தட்ட எத்தனை பேர் இறந்துருக்காங்க.
அங்கே வந்த மக்கள் எந்த மாதிரி மக்களுங்கிறத வந்து நான் பார்க்கும்போது இந்த டிவியில் பார்த்தீங்கன்னா அங்கே மொபைல்ஸ்லாம் கடந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே ஆண்ட்ராய்ட் ஃபோனே இல்லைங்க, எல்லாமே பட்டன் ஃபோன். நீங்கள் நல்லா கவனிங்க, பட்டன் ஃபோன்ஸாக இருக்குது. அப்போ அவங்களுடைய அறிவு எவ்வளோ பாவம், ரொம்ப கீழே இருக்க மக்கள் இறந்து போனாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த கூட்டத்தில் எப்படி போகிறதுன்னு கூட தெரியாமல் தப்ப தப்ப தப்பன்னு மாடு மாதிரி ஒருத்தர் மேலே ஒருத்தர் மிதித்து மோதி ரொம்ப கஷ்டம். ஸோ இது வந்து கரெக்டான ஒரு பிளானிங் இல்லாதனால இந்த விபத்து நடந்தது. நமக்கு வந்து இறைவனை வழிபட எந்த ரெப்ரசன்டேட்டிவும் தேவையில்லை, சாமியார் தேவையில்லை. நீங்கள் சாமியை வந்து உங்கள் அம்மாவை பார்க்கலாம், அப்பாவை பார்க்கலாம், தங்கச்சியாக பார்க்கலாம், ஃப்ரெண்டாக பார்க்கலாம். நான்லாம் ஃப்ரெண்டாக பார்ப்பேன், ஓகேங்களா. நான் எங்கள் அம்மா, நான் ஒரு வழிபடுற தெய்வத்தை என்னம்மா என்னம்மா எப்படிம்மா இருக்கிறேன்னு தான் போவேன். அதுக்கு குளிக்கணும்னு அவசியம் கிடையாது, நீ இப்படி இருக்கணும்னு அவசியம் கிடையாது, எதுவுமே கிடையாது. சும்மா மூஞ்சியை கழுவிட்டு போய் உட்காருங்க போதும், ஓகேங்களா. மனதார தூய்மையோடு உட்காந்து பிரார்த்தனை பண்ணிங்கன்னா அந்த பிரார்த்தனைக்கு வலிமை அதிகங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள்லாம் பண்ணணும்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியம். இந்த மாதிரி ஒரு வழிபாடு ஒரு 9 நாட்கள் நீங்கள் பண்ணும்போது பாடியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெஜுவினேட் ஆகி ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டினியூவாக பண்ணிட்டு வாங்க. ஸோ இந்த ஆஷாத நவராத்திரி எல்லோருமே செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்களது லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.